நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ராசிக்கு 11வது வீடு கும்பராசி. மேன்மையான ராசி, படித்த ராசி, பண்புள்ள ஒரு தன்மைகள் உடைய ஒரு தன்மை உடைய இந்த கும்பராசி. நிறைய பேர் இந்த புலனாய்வு துறையில் இருக்கிறவங்க, இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர், ஐஏஎஸ், ஐபிஎஸ், காவல்துறையில் உயர்ந்த பதவி இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்க வேண்டியவங்க, ரகசிய காமிக்க இருக்கக்கூடியவங்க, அப்படியாப்பட்ட தன்மைலாம் இந்த கும்பராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ப்ரொஃபஸர்ஸ், டீச்சர்ஸ், டாக்டரு, ஒரு சர்ஜரி பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு டாக்டரு, படிப்பில் உச்ச நிலையிலக்கூடிய ஒரு ப்ரொஃபஸரு, இதெல்லாம் படிக்கக்கூடிய தன்மை உடையது இந்த கும்பராசி. இந்த கும்பராசியில் 3 நட்சத்திர பாதங்கள் பலமாகவே இருக்குது. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். செவ்வாய், ராகு, குரு. இந்த வெளிநாட்டில் பிரவேசம் பண்ணக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் நிறைய பேர் இருப்பாங்க. டாக்டருங்க தான் நிறைய இருப்பாங்க, டீச்சர்ஸ் தான் நிறைய இருப்பாங்க. அரசியலில் பிரவேசிக்கணும்னு சொல்லக்கூடிய அரசியலில் தன்மை உடையவங்க இந்த கும்பராசிக்காரங்களா இருப்பாங்க. மேன்மை பொருந்திய ஒரு ராசி. வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, சண்டைகளை வந்து பாருன்னு சொல்லக்கூடிய ராசி. அன்புக்குத்தான் அடிபணிஞ்சிருக்கக்கூடிய தன்மை உடையது. அதிகாரத்துக்கு உச்ச நிலையில போய் கூட அதை ஃபைட் பண்ணி ஜெயிக்கக்கூடிய வல்லமை படைச்சவங்க இந்த கும்பராசி. நிறைய பேர் லா படிக்கலாம், எல்எல்பி படிக்கலாம், அட்வொகேட் ஆகலாம், ஜட்ஜா இருக்கலாம். ஆனா என்னதான் கும்பராசியில இந்த நட்சத்திர பாதங்களை கொண்டவங்களை இருந்திருந்தாலும் இப்ப நடக்கிற 5 வருஷம் 7.5 சனி நடந்துகிட்டு இருக்கு. இப்பதான் 2.5 வருஷம் முடிவாயிருக்கு, முடிஞ்சிருக்கு. இந்த 2.5 வருஷம் சனி பகவான் வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிக்கிற மனநிலையை கொடுக்காது. நல்ல வேலை வாய்ப்புல இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புல இடையூறுலாகி கஷ்டத்தை கொடுத்துருப்போம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிஞ்சிருக்கும். பல சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணங்களும் இருக்கும். நிலம் சொத்து ஆக்குப்பை பண்ணி அபகரிப்பு கேசுகள் நடந்திருக்கும். பணிபுரிகிற இடத்துல பலவிதமான இன்னலும் துன்பத்தையும் அடைஞ்சிருக்க வேண்டிய ஜாதகம் இது. இந்த கும்பராசியில பெண்களா இருந்தா அதிக சம்பளம் வாங்குறவங்களே நீங்க தான்.
கணவனை அடிபணிஞ்சு தான் இருக்கணும். மீறினார்னா வாழ முடியாது. ஆனா கணவன் உங்களை ஏமாத்துவாங்க. மனைவிக்கு கும்பராசியா இருந்தா கணவன் ஏமாத்துவாங்க. கணவன் கும்பராசியா இருந்தா மனைவி உங்களை ஏமாத்துவாங்க. இதுவே வாத விவாதமாகி வம்பு தும்பு வழக்கு சண்டையாகி பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணமும் இந்த ராசிக்கு உண்டு. கோபத்தினால குணத்தையே இழக்கக்கூடிய நேரமும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. செவ்வாய் பகவான் பலமா இருக்காரு. அரசியல்ல உச்ச நிலை வர 2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வர வாய்ப்பு இருக்கு. இந்த ஜாதகம் உல்டாவா போணுச்சுன்னா அரசுக்கு நீங்க பீடை ஏற்படுத்தி கொடுத்துருவீங்க. அரசுக்கு சம்பந்தம் இல்லாத தொழில் செஞ்சு மாட்டிக்குவீங்க. தேவையில்லாத சட்ட சிக்கல்ல உங்களுக்கு தோல்விதான் அடையும். அடியாட்கள் ஆளை வச்சு அவங்கள இவங்கள மிரட்டக்கூடிய தொழில் செஞ்சீங்கன்னா நீங்க கம்பி எண்ணுவீங்க. தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆள்படுவீங்க. நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டு. நகை நட்டு மாயமா போகும். கார் வண்டி பங்களா வாங்கினா கூட நிற்காது. நடக்கிற நேரம் சரியில்லாத நேரம். புதுசா எந்த ப்ராஜெக்டும் போடாதீங்க. புது தொழில் ஆரம்பிக்காதீங்க. நிலையான இருக்கிற தொழிலை என்ன நஷ்டமாச்சோ அதை ஷார்ட் அவுட் பண்ணுங்க. நிறைய ஹோட்டல் தொழிலில் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. வியாபாரம் பண்ணக்கூடிய வணிகர்கள்லாம் நிறைய அந்த கடையில் இந்த கும்பராசிக்காரங்களா இருப்பாங்க. கஷ்டப்பட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. இன்னல் துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை கிடையாது. சகிச்சுக்கிட்டு வாழ்ந்தீங்கன்னா இந்த வாழ்க்கை கும்பராசிக்காரங்க கூடிய வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்கும். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பேசிட்டார். 2025 சனி பெயர்ச்சி. 2.5 வருஷம் தான் நீங்க தாக்கு பிடிச்சிருக்கிறீங்க. 5 வருஷத்துல 2.5 வருஷம் தான் தாக்கு பிடிச்சிருக்கீங்க. இன்னும் 5 வருஷம் இருக்குது. அடுத்த 2.5 வருஷம் மீன ராசியில தான் உங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சியில் இருக்காரு. கிரிட்டிக்கலான நேரம், அவமானம் அவப்பேர் படக்கூடிய ஒரு நேரம், வம்பு தும்பு வழக்க சந்திக்கக்கூடிய நேரம், பல வாத விவாதங்கள் சட்ட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரம். கவனமா இருக்கணும். பெண்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏமாறுவீங்க, ஏமாத்தப்படுவீங்க. இப்படி ஏமாந்து ஏமாற்றப்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ஜீரோ தான். என்னன்னா என்னன்னு இருங்க, நம்பி ஏமாறாதீங்க. மகர ராசியும் கும்ப ராசியும் ஒண்ணு. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நோயா இருந்தீங்கன்னா டாக்டர் உங்களை ஏமாத்துவாங்க.
கஷ்டப்பட்டு நீங்கள் போயிட்டு ஒரு அட்வொகேட்டிட்ட போயிட்டு உங்கள் பிரச்சனையை சொன்னீங்கன்னா அந்த அட்வொகேட் உங்களை ஏமாற்றுவாங்க. இப்படி ஏமாறாதீங்க. ஆன்மீகத்தை பிடிச்சிக்குங்க, சிவனை பிடிச்சிக்குங்க, சனி ஈஸ்வரனை பிடிச்சிக்குங்க, அவங்களோட பிரயாணிங்க. ஒரு சித்தரை பிடிங்க, ஒரு மகானை பிடிங்க, கழுத்தில் ருத்ராட்சம் போடுங்க. வாரம் ஒரு நாள் ஆம்பளைங்களாக இருந்தால் காவி ட்ரெஸ் போடுங்க, பெண்களாக இருந்தால் சாமி ட்ரெஸ் போடுங்க. எதுவும் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. பட்ட சிக்கல்கள் எல்லாமே சரியாகி சூப்பராக ஜெபிக்கக்கூடிய தன்மை உண்டு. நேரம் காலத்தை நம்மளாக தான் யூகிச்சுக்கணும். வரக்கூடிய அடுத்த 2.5 வருஷம் உங்களுக்கு கஷ்ட காலம், ரொம்ப நஷ்டப்படுவீங்க. பெரிய பில்டிங் கட்டுவீங்க, ஆனால் அந்த பில்டிங் சரியில்லைன்னு சொல்லி பில்டிங்கையே இடிக்க வச்சிருவாங்க. விலை உயர்ந்த கார் வாங்குவீங்க, ஒன்று இன்சிடென்ட் ஆகும், இல்லைன்னா கார் டியூ கட்ட முடியாது. இருக்கிறத வச்சு வாழுங்க. அடுத்த 2.5 வருஷம் வரைக்கும் இருக்கிறத வச்சு சிறப்போடு வாழுங்க. கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து வாழுங்க. இப்படி வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லை வந்து பாரு நானா நீயான்னு கேட்டிங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரிஞ்சிடுவீங்க, அப்புறம் கஷ்டப்படுவீங்க. மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணுவீங்க, கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடிய நேரம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு 70% இருக்கு. 3 நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த கும்பராசிக்காரங்க. செவ்வாய், ராகு, குரு. அண்ணன் தம்பி கிட்ட அரவணைச்சிருங்க. தான் தாத்தா பாட்டியை முன்னோரை நினைங்க. உங்களுக்கு கற்றுக் கொடுத்த குழந்தைங்க கிட்டையும் குரு கிட்டையும் அன்பா பண்பா வந்தீங்கன்னா ஒரு கட்ட கால வயசு, ஒரு 35 வயசு 40 வயசுக்கு மேலே வரக்கூடிய துன்பங்கள் எல்லாமே பெரிய லெவலுக்கு வராமல் நல்லா வாழுவீங்க. ஆனால் 40 வயசுக்கு மேலே வரக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல இடையூறுகள் இன்னல்கள் வந்துட்டு போகும். பல அவமானம் அவப்பெயர்கள் வந்துட்டு போகும். மான அவமானம் துக்கங்களை சந்திப்பீங்க. ஏண்டா வாழ்றோம் மாச்சிக்கலாமேன்னு சொல்லக்கூடிய தன்மைகள் கூட வரும். ஆனால் உங்க புள்ள குட்டிங்களுக்காக வாழுங்க. அவங்கள கருத்துள்ள பிள்ளைங்களா, நல்ல படிப்புக்குள்ளே பண்புள்ள பிள்ளைங்களா ஆக வைக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணத்துக்காக வாழுங்க. விட்டு கொடுத்தீங்கன்னா கெட்டு போக மாட்டீங்க. வாழ்க்கை ஒரு முறை தான், லைஃப் ஒரு முறை தான். ரசித்து ருசித்து சந்தோஷமாக வாழுங்க. இல்லறத்தோட பின்னி பிணைந்து வாழுங்க. ஏற்ற தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அரசியலுக்காகவும் தான் ஆசை பாசங்களுக்காகவும் கணவன் மனைவியும் இழந்துடாதீங்க. விட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. நேரம் நல்ல நேரம்தான். ஆனால் 2.5 வருஷம் கடுமையான ஒரு பிரச்சனை நீங்கள் சந்திக்கக்கூடிய தருணம் உண்டு. அந்த கடுமையான பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் இருக்க அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டுங்க, பிடிச்ச சாமியை வேண்டுங்க, நினைச்ச சாமியை வேண்டுங்க, அக்கம் பக்கம் இருக்க வேண்டிய சாமிகளை வேண்டுங்க. உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு உத்தம புதல்வர்கள் கும்பராசிக்காரங்க.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்லா வரணும், குறையில்லாமல் இருக்கணும், பிரச்சனைகள் இல்லாமல் நல்லபடியாக வந்தீங்கன்னா சந்தோஷம். சிவாய நம.
அன்பு சார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ராசியாதிபர் 2ஆம் இடத்துல பயணிக்கிறார். அதுவும் இல்லாமல் கும்பராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகி இப்போ விரயச்சனியாக இருந்தது. அதுக்கப்புறம் அன்பு சார்ந்த கும்பராசி நேயர்களே, இந்த சனியினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஜென்மச்சனி விலகியது அப்படின்ற ஒரு வார்த்தையை முதல்ல நீங்கள் கேட்குறீங்க. ஏற்கனவே முதல்ல விரயச்சனி அப்படின்ற ஒரு விஷயம் நடந்திருந்தது. அதுக்கப்புறம் ஜென்ம சனி 5 ஆண்டு காலங்கள் சனியினுடைய ஆதிக்கத்தில் நம்ம ஒரு பிடி பிடிச்சிருக்கிறோம். இப்போ நடக்க போகிறது பாதச்சனி அப்படின்னு பேர். இப்படிப்பட்ட இந்த பாவகம், அதுவும் ராசியாதிபதி தானே, நம்மளுக்கு இந்த சனியினுடைய ஆதிக்கம் வேலை செய்யுமா? ஒரு ராசிநாதன் தன்னுடைய ராசிக்காரங்களெல்லாம் அவஸ்தைக்குள்ள ஆக்குவானா? அப்படிலாம் ஆக்க மாட்டான் தானே. அதெல்லாம் நமக்கு சொல்லிக்கக்கூடிய ஒரு நமக்கு உண்டான ஒரு மன ஆறுதலுக்காக நம்ம சொல்லிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா சனிக்காரகன் என்பவன் நீதிமான், நேர்மையானவன் அப்படின்னு பேர். அது பிஎம்மா இருந்தாலும் சரி, கவர்னராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திற்கே தலைவன் கடவுளாக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த நீதிமான் யாராக இருந்தாலும் ஒரே சட்டம்தான், ஒரே கோடு தான், ஒரே கோட்பாடு தான். இந்த கோட்பாடு தன்னுடைய பிள்ளைக்கும் இப்படியா இருப்பான் அப்படின்னா மனுநீதி சோழனுடைய கதை தான் இங்கே நாம சொல்லணும். தவறு செய்தவன் தன்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் தேரடியின் கீழ் ஏற்றி படைத்த வரலாறு இந்த மனுநீதிக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நீதி தவறாத நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் தன்னுடைய ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, தவறு தவறு தான், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கண்டிப்பாக ஏழரை சனியினுடைய ஆதிக்கம் நடந்தே தேரும். இது விதியினுடைய விளையாட்டு, அதிலும் மாற்று கருத்து கிடையாது. எல்லாம் ஜம்ப் ஆவான், இதெல்லாம் ராசி, தன்னுடைய ராசியெல்லாம் ஒன்றும் தப்பு பண்ண மாட்டான், அதெல்லாம் சும்மா ஃபேக். என்ன நடக்கணுமோ அந்த நிகழ்வுகள் உங்களுக்கு நடந்தே தீரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. நீங்களுடைய வாழ்க்கையினுடைய தத்துவத்தை தெரிந்து கொண்டு தான் ஆக வேண்டும். அப்போ நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, எவ்வளவு ஏறுது, எவ்வளவு இறங்குது, நம்ம எவ்வளவு உயரத்தில் இருந்தோம், இன்றைக்கி எவ்வளவு தாழ்ந்திருக்கிறோம், அப்போ எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணணும்னு உள்ளே வந்து இன்றைக்கி ஒன்றுமே இல்லாத ஜீரோவாக நிற்கிறோம். அப்போ நம்மளுக்கு இதெல்லாம் காலமாக, காலத்தின் கொடுமையாக, நமக்கு திறமை இல்லையா, அறிவு இல்லையா, இதெல்லாம் சிந்தித்துன்னு இருக்கக்கூடியது கூட இப்போ நேரம் இல்லை. முதல்ல பல கேள்விகள் உங்கள் மனதுக்குள்ளே அப்படியே போய்கினே இருக்கும். கேள்வின்னா அடிக்கினே இருப்பீங்க, அந்த அளவுக்கு கேள்வி இருந்துன்னு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கேள்விகளை இந்த சனி பகவான் உங்களுக்கு முதல்ல உருவாக்கி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பேர்.
எந்த வித சிந்தனையும் இல்லாமல் ரிலீஃபாக தூங்குறான்னா நிம்மதியாக இருக்கான்னு அர்த்தம். அவனுக்கு எதை பற்றியுமே கவலை இருக்காது. சில பேர் அப்படி தான் இருப்பாங்க. இந்த நாட்டில் என்ன நடக்குன்னு தெரியாது, வீட்டில் என்ன நடக்குன்னு தெரியாது, அவனுக்கே அவன் யாருன்னு தெரியாது. அவன்லாம் புண்ணியம் பண்ணவன்னு சொல்லலாம் உங்களுடைய பார்வையில். ஆனால் அப்படி இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்லப்படும். உலகத்தில் பிறந்த பிறப்பினுடைய ரகசியமே நாம் வந்த நோக்கம் என்னவோ ஏதாவது ஒன்றுத்த நம்மளுடைய பெயர் புகழையாவது வரலாறுகளில் இடம் பிடிக்கணும். பின்னாடி வரக்கூடிய தலைமுறைக்கு நாம் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய ஒரு நல்ல பகுதியை விளைத்து விட்டு செல்ல வேண்டும். இதுதான் ஒரு ஒரு மனிதனுடைய எண்ணமும் செயலும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் கடைபிடிக்கிறோமா, வாழ்கிறோமா அப்படின்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்தந்த நேரத்தில் உதிக்கிறது தான். ஆனால் அதெல்லாம் கடைபிடிக்கிறதுலாம் பெருசான ஒரு காரியமாச்சு. சில சமயத்தில் சோம்பல் வந்துடாதா? ஏன்னா கடைபிடிக்கும் போது பல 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 விஷயங்கள் கஷ்ட நஷ்டங்கள்லாம் வருது. இதுலேருந்துலாம் நம்ம ஜம்ப் ஆகிறோமே, அதெல்லாம் எப்படி தொடர்ச்சியாக நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தானே. எந்த ஒரு விஷயமுமே ஒரு விஷயத்தை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னா ஆரம்பத்தில் சில தடுமாற்றம் வரும், சில கஷ்டங்கள் வரும். ஆனால் அதையும் மீறி நாம் அதையெல்லாம் கடைபிடிக்க தொடங்கிட்டோம்னா வாழ்க்கை நல்முறையில் அமையும். நம்ம எந்த காலத்திலும் பொய் சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்குன்னா அதனாலே துன்பங்கள் வரும், இல்லைன்னு சொல்ல. ஹரிச்சந்திரனுக்கு அதனால தானே துன்பம் வந்தது. ஆனால் ஹரிச்சந்திரன் இன்றளவும் பெயர் புகழோடு பேசப்படுகிறானே ஹரிச்சந்திர புராணத்துல. அப்ப எதனால துன்பப்படுகிறான், எதனால் பெயர் புகழ் அடைகிறான்? ரெண்டு ஒரே விஷயமும் ஒண்ணுதான். எந்த காரணத்துக்காக துன்பப்பட்டானோ அதே காரணத்தினால் வானளாவிய புகழ் பெறுகிறான். இதுதான் இந்த கலியுகத்துல கிரகங்கள் கொடுக்கக்கூடிய விதி. இந்த விதியை நாம் புரிந்து கொண்டு செயல்பட்டால் நாமும் வெற்றியாளனே, அவ்வளவுதான். அப்ப ஏழரை சனி பாதச்சனி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாடங்களையும் தத்துவங்களையும் கஷ்டங்களையும் ஒரு சேர மனமகிழ்ச்சியோடு முதலில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். அதை எதிர்கொண்டு போராடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை அடிக்கிறார் அப்படின்னா அவன் திருந்துவதற்காக அடிக்கிறார். அவருடைய பார்வையில் அவன் இன்னும் முன்னேறவில்லை, நான் கற்றுக் கொடுப்பது அவனுடைய மனதிலே பதியவில்லை. அப்போ பதியனம் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? சிந்தனை ஒரே நேர்கோடில் இருக்கணும். ஆசிரியர் சொல்லக்கூடியது எந்த ஒரு சிதறல் இல்லாமல் நீங்கள் வந்து முதல்ல உள் வாங்கணும். அப்படி சிதறும் பொழுதுதான் அந்த ஆசிரியருக்கே கோபம் வருது. நம்ம இந்த அளவுக்கு சொல்லி கொடுக்குறோம், கொஞ்சம் கூட மதிக்க மாட்டானேன்ற மாதிரி வேகம் வந்து தான் ஒரு பெரம்படி கொடுக்குறாங்க.
அந்த பெரம்படி கொடுத்த உடனே உன்னுடைய உடல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டு, மனதிலே மாற்றம் ஏற்பட்டு, கவனச்சிதறல்கள் இல்லாமல் ஒரு பய உணர்வு என்பது மரியாதை கலந்த பய உணர்வோடு அந்த ஆசிரியர் சொல்படி கேட்டு மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக வரும்போது இவன் சாதித்தானா அல்லது ஆசிரியர் சாதித்தாரா? இந்த ரெண்டு விஷயத்துக்கு பதில் சொல்ல முடியுமா? ஆசிரியர் இன்னும் பல பேர்களை சாதனையாக தூண்டு கொண்டும் அளவு வேலையை செய்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் எந்த அளவுக்கு மாற மாட்டார். அந்த ஆசிரியனுடைய தத்துவத்துல தான் உங்களுக்கு இப்ப சனி பகவான் செயல்படுறார். நீங்கள் மாணாக்கருடைய நிலைமையில் இருக்கிறீர்கள், அவ்வளவுதான். அப்ப இந்த மாணவன் இப்போது கோபப்படக்கூடாது, இந்த மாணவன் திருப்பி எழும்பக்கூடாது, குரு மேலே துருபயோகம் செய்யக்கூடாது. அப்படிலாம் செஞ்சாருன்னா நீ ஜீரோன்னு அர்த்தம். அப்போ ஆசிரியர் கொடுக்கக்கூடிய தண்டனை உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி கொண்டாக்கக்கூடிய, மனப்பக்குவம் உருவாக்கக்கூடிய, அனைத்து சூழ்நிலையும் உங்களை தடம் போட்டு புடம் போட்டு எடுக்கக்கூடிய ஒரு பக்குவமாக அழகான ஒரு சிற்பியாக செதுக்கி கொண்டிருக்கிறார் சனி பகவான். அவ்வளோதான். அது எந்த நிலைமைக்கு ஒன்னாலும் போகும், எல்லா நிலைமையிலையும் போக வேண்டியதுதான். பூப்பாதையாக இருந்தாலும் நடந்து செல்ல வேண்டியதுதான், முள் பாதையாக இருந்தாலும் நடந்து செல்ல வேண்டியதுதான், கல் பாதையாக இருந்தாலும் நல்லது நடந்து செல்ல வேண்டியதுதான், அது நீரோட்டமாக இருந்தாலும் நீச்சல் அடிச்சுன்னு போக வேண்டியதுதான். இல்லை எனக்கு இதெல்லாம் சரி வராது, செட் ஆகாதுன்னா நீங்கள் அதே இடத்துல நிற்க வேண்டியதுதான். அப்போ ஒரு பெற்ற பிள்ளைக்கு, தன்னுடைய பிள்ளைக்கு அவன் தொழிலை கற்றுக் கொடுக்கணுமா வேண்டாம்? அந்த வேலையை தான் இப்போ உங்களுக்கு சனி பகவான் செய்கிறாரு. அதனால கஷ்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. முதலில் அதை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் தப்பித்து விடுவீர்கள். இதுதான் இந்த தத்துவமே. அதை உணர்த்தத்துக்கு தான் இவ்வளோ கருத்துக்களை நான் சொல்லிட்டு வரேன். எல்லாமே நடக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை மூணாம் பார்வை பாழ், நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சுகம் கெடும். முதல்ல உங்க சுகம் கெடும், தூக்கம் கெடும், நிறைய அலைச்சல் உண்டாகும், அவதிகள் உண்டாகும். அப்படியே ஒரு வேற ஒரு ரணகலமாக மாறுற மாதிரி மைண்ட் செட்லாம் கிரியேட் ஆகும். ரொம்ப ரொம்ப அதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் சொல்லிட்டு போடுவீங்க ஈஸியாக. உங்களுக்கு என்ன ஒரு 10 நிமிஷம் காணொலியில் எங்களுக்கு அறிவுரை கொடுக்கறது உங்களுக்கு ஈஸி தானே. அப்போ ஒரு அறிவுரை சொல்பவர்கள் அதை உணர்ந்த பிறகு சொன்னால்தான் அதனுடைய மகத்துவம் ஃபஸ்ட்டு புரிதல் அப்படின்னு பேர். அப்போ ஒரு வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர் ஒரு பேசுகிறார் அப்படின்னா அவர் பல தோல்விகளை சந்தித்ததால் தான் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த காணொளியில பேசக்கூடிய இந்த நபர்கள் எல்லாமே தன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பகுதியில் தடம் புரண்டு திரண்டு தான் அதனுடைய அந்த ருணங்களை அனுபவித்து தான் அதை பாடங்களாக உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதும் உண்மைதான். அப்படிதான் உண்மை.
ஒன்றும் தெரியாமலாம் வந்து இங்கே உட்காந்துட்டு பேசலைன்றதையும் முதல்ல நீங்கள் நினச்சிக்கோங்க. அப்போ இந்த கும்பராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வீடு மனை வண்டி வாகனங்களில் நிறைய அவஸ்தைகள் உண்டாகும். அப்போ வீடு கட்ட ஆரம்பித்தா ஏதோ பிரேக் டவுன் ஆயிரும், ஏற்கனவே கட்டியிருக்கிற வீடு இன்னும் முடியலையேன்ற வரும், வீடுனால ஒரு கடன் வரும், அந்த கடனால் இஎம்ஐ கட்டமே இருக்கும், அதனால் நிறைய அவஸ்தைகள் உண்டாகும், வட்டி மேலே வட்டி கட்டணும், இதெல்லாம் நடக்கும். அப்போ தாயார் வழியில் நிறைய பிரச்சனை நடக்கும். தாய் வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வு வராது, பிரிக்கப்படாது, பங்காளிக்குள்ள மொத்தமாக இருக்கும். அப்போ இறந்தவர்கள் பேரில் சொத்து இருந்தாலும் இந்த நேரத்துக்கு அது நமக்கு உதவாது. இந்த சொத்தை பிரித்து கொடுத்தாலாவது இந்த சொத்தை வச்சுட்டு ஏதாவது நான் இன்கம் பண்ணி என் பிஸ்னஸை பண்ணிவிடுவேன், யாரும் கையெழுத்து போட மாட்டுறாங்க, எனக்கும் பிரித்து கொடுக்க மாட்டுறாங்க, அதெல்லாம் பிரிவுபடாது, அமைதியாக தான் இருக்கணும். அது தானாக நடக்கும்போது தான் நடக்கும். சனி பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறார், ருணம் ரோகம் சத்துருஸ்தானத்தை பார்க்குறார். ஆமாம், என்ன இருந்தாலும் ஒரு பகுதி வாழறதுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கணும் இல்லையா? அதிகமாக தான் இருக்கும் உழைப்பு, ரொம்ப நைட் அண்ட் பகலாக இருக்கும் உழைப்பு. 1000 ரூபாய் வர இடத்த ஒரு 500 ரூபாய் வரும், அவ்வளோதான். ஆனால் அதுக்காக துவண்டிடக்கூடாது அப்படின்ற விஷயத்தையும் கற்றுக் கொடுப்பார். தோண்டத்தையும் கற்றுக்கக்கூடாது. அப்போ இன்னும் வேகமாக உழைக்கணும் அப்படின்றவர் ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும் சார், ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். குடும்பத்தை விட்டு தூர தேசத்துக்கு போய் பழைப்பு தேட வேண்டியிருக்கும். குடும்ப நபர்களோடு ஒன்றிணைக்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் ஏற்படாது. அங்கங்கே சின்ன சின்ன மனப்போராட்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து தான் போகும். இதெல்லாம் மென்று முழுங்கின்னு போக வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பக்குவத்துக்கு முதல்ல நீங்கள் வந்துடணும். அப்போ தான் இந்த காலத்தையே நம்மளால் சமாளிக்க முடியும். முதல்ல உங்களுக்கு நீங்கள் சமாதானம் சொல்கிறவராக மாறணும். எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற ஒரு தாரக மந்திரம் உங்கள் மனதில் எப்பயுமே ஓடிண்டே இருக்கணும். அப்படி ஓடிண்டே இருந்ததுனா தான் நீங்கள் பக்குவம் அடைந்த நபர்கள் அப்படின்னு அது வந்துடும், கூடிய விரைவில் வந்துடும். ஏன்னா நடக்கக்கூடியது இந்த கும்பராசிக்கு பாத சனி அப்படின்னு பேர். அதெல்லாம் வந்துட்டுருக்கும். 5 வருஷத்தில் கொடுத்த பாடங்கள் இனி எப்படி தப்பிக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு சரிவிகிதமாக போகும். எல்லார்கிட்டையும் போய் சமாதானமாக இருக்கும். இப்போல்லாம் எவ்வளோ எவ்வளோ ஹெட்வெயிட்டாக இருந்தோம், நம்மளாம் எவ்வளோ மிடுக்கு தோரணையில் இருந்தோம். நம்ம போகும்போதே எத்தனை பேர் சல்யூட் பண்ணாங்க. இன்னைக்கு அவங்கள பார்த்த மாத்திரத்தில் நம்ம தலை குனிஞ்சிலாம் போகிறோமே, அந்த மாதிரி சூழ்நிலாம் வந்துட்டே பகவானே நான் எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லா பேச்செல்லாம் இப்போ அடங்கி, சரி வாழ்க்கைன்னா இப்படி தான் இருக்கும், இதுவும் கடந்து போகும், நாமளும் 4 பேரை மதிக்கணும், நாமளும் இந்த சமுதாயத்தில் மதிக்கணும். ஏன்னா இந்த ஏழரை சனி அடித்தட்டு மக்களினுடைய நிலைமையை நமக்கு உணர்த்துவதற்கு வரக்கூடிய விஷயங்கள், அவ்வளோதான்.
இப்படியெல்லாம் உலகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு தெரியணும். தெரியறதுக்காக தான் இந்த காரகத்துவ கிரகங்கள் எல்லாம் பெயர்ச்சியாகி வராங்க அப்படின்னு பேர். இந்த கும்பராசிக்கு நடக்கக்கூடியது பாதச்சனி அப்படின்னு பேரு. இந்த பாதச்சனியினுடைய பார்வை 4ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ சனி பகவானுடைய 10ஆம் பார்வை ஏதோ விசேஷம்னு சொல்கிறாங்களே சார், நல்ல விஷயம் தானே சார் சொல்கிறாங்க. அப்போ என் 11ஆம் இடத்தை பார்க்குறாங்க தானே, அப்போ ஓரளவு உயிர் நடக்கணும்ல சார், அதையும் நடத்துவார் இல்லை. அப்போ என்னதான் ஒரு தண்டனை கொடுக்கக்கூடிய அதிகாரி சாப்பாடு போட மாட்டாரா? போடுவாங்கல்ல. சிறை கைதிகளுக்கு கூட வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுத்துட்றாங்கல்ல. அவன் செஞ்ச தப்புக்கு தான் சார் தண்டனை. ஆனால் அவன் உயிர் வாழறதுக்கு ஏதோ ஒரு காரியம் நடந்தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு வருமானத்தையும் கொடுப்பாரு, அதில் மாற்று கருத்து கிடையாது. எதனா நடந்துட்டு போகுது சார், எனக்கு அந்தந்த மாத தேவைகளுக்கு கொடுத்தா போதும்னா கண்டிப்பாக கொடுத்துருவார். எப்படியாவது ரொட்டீன் பண்ண கொஞ்சம் அலைந்து திரிந்து கொடுக்குற மாதிரி சூழ்நிலைகள் கொடுப்பார். சௌகரியமாக உட்காந்துன்னு அழகாக ஹாப்பியாக அதை ரெடி பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லாமல் கொஞ்சம் நாம் கொஞ்சம் அலைஞ்சி திரிஞ்சு ஓடி ஆடி மனப்போராட்டத்துக்கு பிறகு அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை கொடுப்பார். இப்படி தான் நடக்கும் இனி உங்கள் காலம். இந்த 2.5 ஆண்டுகள் இப்படி தான் போகும். இந்த கும்பராசிக்கு இந்த பாதச்சனி முடிகிற வரைக்குமே அறநெறியோடு தர்ம நெறியோடு வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த இன்ப துன்பங்களை எல்லாம் உங்களுடைய பாடங்களாக எடுத்துக்கொண்டு இனி வரும் காலங்களில் மனிதருள் மாணிக்கமாக, மனிதனுக்கு மனிதன் உதவி செய்பவனாக, இல்லாதவர்க்கு இருப்பதை கொடுப்பவனாகவும் நீங்கள் வாழ்ந்து காட்டினால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றி பெயர்ச்சியே. வாழ்க வாழ்க வாழ்க.